أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஃபத்ஹ் உடைய முதல் மூன்று வசனத்தில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை மென்மேலும் உயர்த்தி விட்டான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு மிக தெளிவானதொரு வெற்றியை வழங்கினோம். இந்த ஹுதைபியா உடன்படிக்கை செய்யக்கூடிய நேரத்தில் சஹாபாக்கள் அதை தோல்வியாக கருதினார்கள். சஹாபாக்களுக்கு கோபம் வந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையோடு ஹுதைபியா உடன்படிக்கையை செய்தார்கள். இந்த உடன்படிக்கைக்கு பின்னால் இருக்கக்கூடிய தத்துவத்தை அல்லாஹு தாலா மிகவும் நன்கறிந்திருந்தான். இந்த உடன்படிக்கையில் என்ன எழுதப்பட்டதோ குறிப்பிட்ட சில நாட்களிலேயே குறைஷி மக்கள் இந்த உடன்படிக்கையை முறித்து கொண்டார்கள். இது முறித்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்தியின்றி, இரத்தமின்றி, எந்த விதமான போருமின்றி மக்காவை அழகாக சஹாபாக்களோடு சென்று வெற்றி கொண்டதைத்தான் அல்லாஹு தாலா மிக அழகாக இந்த இடத்தில் ஃபத்ஹம் முபீனா, மிக தெளிவானதொரு வெற்றியை நாம் உமக்கு வழங்கினோம். இப்படி நடக்காமல் இருந்திருந்தால் அல்லாஹு அலம், ஒருவேளை கஅபாவை வெற்றி கொள்ளும் போது குறைஷி மக்களை எதிர்த்து நின்று சண்டையிட்டு போர் செய்து வெற்றி கொள்ளும்படி இருந்திருக்கும். இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடத்தி பின்பு எந்த விதமான போரும் இன்றி அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து மக்காவை வெற்றி கொள்ள செய்தான். இந்த இடத்தில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை எவ்வளவு அழகாக உயர்த்துகின்றான் பாருங்கள். லியக்ஃபிர லகல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர். நபியே, உங்களுடைய முன் பின் பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து விட்டார். இந்த அந்தஸ்தை அல்லாஹு தாலா யாருக்குமே கொடுத்ததாக எங்கும் பேசவில்லை உலகத்தில். ஒரே ஒரு மனிதர், ஒரே ஒரு பர்சன், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா பேசுகின்றான், நபியே, உங்களுடைய முன்பின் பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து விட்டார். வயுத்திம்ம நிஅமதஹு அலைக, வயுத்திம்ம நிஅமதஹு அலைக, உங்களின் மீது அவனுடைய நிஅமத்தை அல்லாஹு தாலா பூர்ணப்படுத்தி விட்டான். இன்று உலக மக்கள் எந்த நிஅமத்துக்காக மீண்டும் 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 அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சிக் கொண்டு இருக்கின்றோமோ, நாளை மறுமை நாளையில் அல்லாஹ்வுடைய கருணை நம்மை விட்டு அகன்றுவிடக் கூடாது என்று பயந்து கொண்டிருக்கின்றோமோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் இருக்கும் போதே நபி அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா பேசுகின்றான், வயுத்திம்மு நிஅமத்தஹு அலைக, அவனுடைய நிஅமத்தை உங்களின் மீது அவன் பூர்ணப்படுத்தி விட்டான்.
சிராத்தம் முஸ்தகீமா, உங்களை அவன் நேர் வழியில் ஆக்கிவிட்டான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று எந்த சிராத்தல் முஸ்தகீமை மீண்டும் மீண்டும் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றோமோ, 200 மில்லியன் முஸ்லிம்களும் கியாமத்து நாள் வரைக்கும் எதை கேட்டுக்கொண்டு இருப்பார்களோ முஸ்லிம்கள், அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகின்றான், வயஹ்தியக சிராத்தம் முஸ்தகீமா, அந்த சிராத்தம் முஸ்தகீமாவை, நேரிய பாதையை உமக்கு நாம் காட்டிவிட்டோம். மேலும் வயன்சுரகல்லாஹு நஸ்ரன் அஸீஸா, மிக சமீபமாக மிக தெளிவாக உமக்கு நாம் உதவியும் செய்வோம், இன்னும் உதவியும் செய்வோம். நான்கு விஷயத்தை அல்லாஹ் இங்கு கூறுகின்றான். உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னித்து விட்டேன், அதே போன்று உங்களுக்கான நிஅமத்தை என் புறத்திலிருந்து நான் பூர்த்தியாக்கி விட்டேன், அதே போன்று உங்களுக்கான நேரிய பாதையை நான் காட்டிவிட்டேன், உங்களுக்கான உதவியும் நான் செய்து கொண்டிருக்கின்றேன், செய்வேன் என்று அல்லாஹு தாலா இந்த நான்கு விஷயங்களை இந்த இடத்தில் காட்டுகின்றான். இந்த நான்கு விஷயங்களுடைய தொடர்ச்சியாக நாம் சூரத்து நஸ்ருக்கு செல்ல வேண்டும். இடையில் இந்த 10வது வசனத்தையும் பார்த்துக் கொள்ளுங்கள். இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊன அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்களோ என்று நினைத்து சஹாபாக்களிடத்தில் மிகவும் ஆக்ரோஷமான ஒரு பைஅத்தை வாங்குகிறார்கள். இந்த போரில் நீங்கள் பின்வாங்கக்கூடாது, குறைஷிகளை இப்போது நாம் எதிர்க்க செல்லுகின்றோம், இந்த போரில் நீங்கள் பின்வாங்கி விடக்கூடாது, புறமுதுகிட்டு ஓடக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கரத்தை நீட்டினார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையின் மீது தங்களுடைய கையை வைத்து இந்த போருக்காக பையத்து செய்தார்கள். நாங்கள் எங்களுடைய உயிர் இருக்கும் வரைக்கும், எங்களுடைய உடலில் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரைக்கும் நபியே உங்களோடு நாங்கள் இருப்போம், இந்த குறைஷி மக்களை எதிர்த்து நாங்கள் நிற்போம், இதில் நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்று பைஅத்தை செய்தார்கள். இந்த பைஅத்தை பெருமை பாராட்டி அல்லாஹு தாலா பேசுகின்றான். இங்கு பெருமைப்படுத்துவது அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை பெருமைப்படுத்துகின்றான். இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊன அல்லாஹ். நபியே, யாரெல்லாம் உங்களிடத்தில் பைஅத்து செய்கிறார்களோ அவர்கள் உண்மையை விளங்கிக் கொள்ளட்டும், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பைஅத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஃபமன் நகஸ ஃபஇன்னமா யன்குசு அலா நஃப்ஸிஹி. ஒருவேளை யாரேனும் இடையில் அந்த கையை உருவ நினைத்தால் அவர் அவருக்கே தீங்கு இழைத்துக் கொள்கின்றார். இந்த பைஅத்தில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும். ஒமன் அவுஃபா பிமா ஆஹத அலைஹுல்லாஹு, எவர் இந்த உடன்படிக்கையை பூரணமாக நிறைவேற்றுவாரோ அல்லாஹுனுடைய உடன்படிக்கையை அவர் நிறைவேற்றிவிட்டார், அல்லாஹு தாலா அவருக்கு மகத்தான கூலியை தருவான் என்று இதே சூரத்துல் ஃபத்ஹினுடைய 10வது வசனத்தில் பேசுவதை நாம் பார்க்கலாம். இந்த சூறாவை பாருங்கள். அந்த சூறாவுக்கு பேர் சூரத்துல் ஃபத்ஹ்.
வெற்றி என்று பெயர் வைக்கப்பட்டது. பின்பு இந்த சூறாவிற்கு வந்து பாருங்கள், சூரத்துன் நஸ்ர், உதவி என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கின்றது. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அதையும் இதையும் ஒன்றிணைத்து நீங்கள் பார்த்தால் மிக தெளிவாக புரியும். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்தான், வெற்றி கொடுத்தான். இந்த இடத்தை நன்கு விளங்க வேண்டும். அல்லாஹு தாலா எந்த இடத்திலும் அல்லாஹ்வை விலக்கி வைத்துவிட்டு ஒரு முஃமின் தன்னுடைய முயற்சி, தன்னுடைய ஏற்பாடு என்று பேசிவிடக் கூடாது என்பதில் அல்லாஹ் எவ்வளவு தெளிவாக மனிதர்களுக்கு, முஃமின்களுக்கு புரிய வைக்கின்றான் பாருங்கள். உதவி செய்வான் என்று அங்கு சொன்னான். மக்காவினுடைய வெற்றி எந்த ஒரு சஹாபிக்கும் பெருமை வந்துவிடக் கூடாது என்பதற்காக உதவியை முதன்மையாக்கி இங்கு வெற்றியை பின்னால் ஆக்கிவிட்டான். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ் எந்த வெற்றியை உங்களுக்கு வாக்களித்தானோ அந்த வெற்றியை உங்களுக்கு கொடுத்து விட்டான். ஆனால் இந்த வெற்றி நீங்கள் சிரமப்பட்டதினால் வந்ததல்ல. உண்மையில் யார் சிரமப்பட்டார்களோ அந்த நபியிடத்தில், உண்மையில் எவர்கள் தங்களுடைய குருதிகளை, இரத்தங்களை இந்த மார்க்கத்திற்காக சிந்தினார்களோ அந்த 22 ஆண்டு காலத்தினுடைய விஷயத்தை அல்லாஹு தாலா ஒரு வார்த்தையில் சொல்லி முடிக்கின்றான். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான், அதனால் நீங்கள் வெற்றி கொண்டீர்கள். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு வந்தது, அதனால் உங்களுக்கு வெற்றி கிட்டியது. பின்பு வரஐத்தன் நாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, நபியே அல்லாஹு தாலா இப்போது உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய இந்த உதவியை நீங்கள் நினைத்து பாருங்கள். ஆரம்ப காலம் எப்படி இருந்தது? நீங்கள் தொழுவீர்கள், உங்களுக்கு பின்னால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நிற்பார்கள். அவர்களுக்கு பின்னால் 9 வயது சிறுவர் அல்லது 10 வயது இருக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று கொண்டிருப்பார்கள். இவ்வளவுதான் உங்களுடைய இஸ்லாத்தினுடைய ஸ்ட்ரென்த், இவ்வளவுதான். உங்களுக்கு பின்னால் உங்களுடைய மனைவி, அவர்களுக்கு பின்னால் உங்களுடைய தம்பி முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு, பின்பு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எத்தனை தஅவாக்களை நீங்கள் செய்தீர்கள், எத்தனை தஅவாக்களை உங்களுக்கு முறியடிக்கப்பட்டது, எத்தனை எத்தனை கஷ்டங்கள், எத்தனை எத்தனை சிரமங்கள். 13 ஆண்டுகள் நீங்கள் சிரமப்பட்டு மதீனாவிற்கு நீங்கள் வரும்போது 500 சஹாபாக்கள் உங்களோடு ஹிஜ்ரத் செய்தார்கள். இதுதான் உங்களுடைய ஸ்ட்ரென்த். இப்போ அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய உதவி என்பது வரஐத்தன் நாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தில் கூட்டம் கூட்டமாக அலையலையாக மக்கள் நுழைவதை நீங்கள் காண்கிறீர்கள். எப்படி ஒரு உதவி! இப்படி அல்லாஹு தாலா 22 ஆண்டுகளில் ஒட்டுமொத்த சரித்திரத்தையும் மாற்றி அமைத்து விட்டான். இது அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய உதவி என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் நினைவு கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பவர், அவர்களுக்கு கீழ்ப்படிதல், அவர்களுக்கு கட்டுப்படுதல் எந்த அளவில் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வே குறிப்பிடுகின்றான். மை யுத்இர் ரசூல, எவர் ஒருவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படிவாரோ, அவர்களுக்கு கட்டுப்பட்டு விடுவாரோ, ஃபகத் அத்தா அல்லாஹ், அவர் அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்து விட்டார், அவர் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு விட்டார். இதற்கு அப்படியே நேர் மாற்றமாக நீங்கள் சிந்தித்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யார் கீழ்ப்படிய மறுக்கிறார்களோ, யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செவிசாய்க்க மறுக்கிறார்களோ, அவர் திட்டவட்டமாக அல்லாஹ்வை மறுக்கிறார் என்பதனுடைய பொருளையும் அது எடுத்துக்கொள்ளும். இது சூரத்துன் நிசாவினுடைய 80வது வசனத்தில் நீங்கள் இதை பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய சூரத்துல் மாஇதாவினுடைய 67வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், யா ஐயுஹர் ரசூல், நபியே ரசூலே, பல்லிக் மா உன்சில இலைக மிர் ரப்பிக், உங்களுடைய ரப்பின் புறத்திலிருந்து உங்களுக்கு எது இறக்கப்பட்டிருக்கின்றதோ அதை நீங்கள் பல்லிக் எத்தி வைத்து விடுங்கள், தப்லீக் செய்து விடுங்கள். எல்லாவற்றையும் எதுவெல்லாம் அல்லாஹு தாலா உங்களுக்கு மார்க்கமாக இறக்கி கொண்டிருக்கின்றானோ இந்த குர்ஆனை, இந்த தீனை நீங்கள் தப்லீக் செய்து விடுங்கள். வ இல்லம் தஃஅல், ஒருவேளை நீங்கள் அவ்வாறு செய்யாவிட்டால், ஃபமா பல்லக்த ரிசாலதா, உங்களுடைய தூதுவ பணியை நீங்கள் தப்லீக் செய்தவராக ஆக மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு இப்ப அடுத்த வார்த்தை சொல்றான் பாருங்க, வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், நீங்கள் செய்யக்கூடிய இந்த வேலையில் உங்களுக்கு மனிதர்கள் ஏதேனும் செய்து விடுவார்களோ, மனிதர்களால் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை வந்து விடுமோ என்று நீங்கள் ஐயப்பட வேண்டாம். வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், மக்களிடமிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். உங்களை அல்லாஹ் பாதுகாக்க போதுமானவனாக இருக்கின்றான். உங்களுக்கு இறக்கப்பட்ட இந்த தீனை, இந்த குர்ஆனை நீங்கள் தப்லீக் செய்து கொண்டே இருங்கள் என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதுகாப்பை அல்லாஹு தாலா உறுதி செய்வதை நீங்கள் காணலாம். இதே போன்று சூரத்துல் அஹ்ஸாபினுடைய 53வது வசனத்தை பாருங்கள். இன்னும் ஒரு அழகான வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சஹாபாக்களுக்கு மத்தியில் பேச விரும்பி பேச முடியாமல் வெட்கப்பட்டு விட்டு விடுவார்களோ அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சார்பாக அல்லாஹ் பேசுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் நடந்து முடிந்தது. இந்த திருமணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலிமா விருந்து வழங்கினார்கள். இந்த வலிமா விருந்துக்கு சஹாபாக்களை அழைத்திருந்தார்கள். சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்கு வலிமா விருந்து சாப்பிட வந்திருந்தார்கள். சாப்பிட்டு முடித்தவுடன் இவர்கள் எழுந்து வீட்டை விட்டு வெளியே சென்று இருக்க வேண்டும். இப்போ முக்கியமான சஹாபாக்கள் எல்லாம் சென்று விட்டார்கள். ஆனால் சில சஹாபாக்கள் விவரம் புரியாமல் சாப்பிட்டு முடித்ததற்கு பின்னாலும் அங்கேயே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது சங்கடமாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறினார்கள். இப்போ வெளியே போனதும் பெரும் சஹாபாக்களில் சிலரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றியே சென்று விட்டார்கள். அப்போதும் கூட சில சஹாபாக்கள் உள்ளிருந்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். இதை எல்லாவற்றையும் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவனித்துக் கொண்டே இருந்தார்கள். ஏன்னா அவங்க ஹாதிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பதட்டமான இந்த சங்கட நிலையை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பின்பு அவர்கள் கொஞ்சம் நேரம் கழித்து எழுந்து சென்று விட்டார்கள். சென்றதற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் சென்று விட்டார்கள் என்று சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக வீட்டிற்குள் வந்து தங்களுடைய வீட்டு திரையை ஹிஜாபை போட்டு விட்டார்கள். என்ன புரியுது? கொஞ்ச நேரம் என்ன விடுங்கப்பா, தனியா விடுங்க, நான் இருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாமல் இந்த விஷயத்தை செய்து காட்டிய இந்த தருணம் அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கிவிட்டான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். உடனே சஹாபாக்களோடு அல்லாஹ் பேசுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா ததுஹுலு புயூத்தன் நபி இல்லா ஐயுதன லக்கும் இலா தஆமின், உணவு சம்பந்தமாக விருந்துக்காக உணவு சாப்பிட நீங்கள் அழைக்கப்பட்டாலே தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்குள் நீங்கள் நுழையாதீர்கள். இப்போ உணவுக்காக விருந்துக்காக அழைக்கப்பட்டாலே தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் வீட்டிற்குள் நுழையாதீர்கள். கைர நாதிரீன இனாஹு வலாக்கின் இதா துஈத்தும், அந்த உணவு சாப்பிட்டதற்கு பின்னாலோ அல்லது உணவு சமைப்பதற்கு முன்னாலோ உணவை காரணமாக வைத்துக் கொண்டு அங்கேயே இருக்கும்படியாக நீங்கள் இருக்காதீர்கள். உணவு சமைப்பதற்கு முன்னால் அதை எதிர்பார்த்துக்கிட்டு போய் நிற்கிறது, அல்லது சாப்பிட்டு முடிச்சதுக்கு பிறகு வேலையே முடிஞ்சு போச்சு அங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது, இதை நீங்கள் செய்யாதீர்கள். பின்பு அல்லாஹு தஆலா சொல்லி காமிக்கிறான், வலாக்கின் இதா துஈத்தும், ஒருவேளை நீங்கள் சாப்பிட அழைக்கப்பட்டால், ஃபதுஹுலு, நீங்க போங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே விருந்துக்கு உங்களை அழைக்கிறாங்க, வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லிட்டு போங்க. ஃபதுஹுலு, உள்ளே போங்கள். ஃபஇதா துஇம்தும், சாப்பிட்டு முடித்து விட்டால், போன வேலை முடிஞ்சிருச்சு, சாப்பிட்டீங்க, விருந்து முடிஞ்சிருச்சு, ஃபன்தஷிரு, வெளியே கிளம்பி விடுங்கள். நீங்கள் சாப்பிட்டு முடித்து விட்டால் வெளியே கிளம்பி விடுங்கள். வலா முஸ்தனிசீன லி ஹதீஸ், பேசிக்கொண்டு அங்கேயே அமராதீர்கள்.
அப்படியே கதை பேசிக்கிட்டு அங்கு நீங்கள் அமராதீர்கள். நிச்சயமாக இப்படி நீங்கள் செய்வது இன்ன தாலிக்கும் கான யுதின் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோவினை அளிக்கிறது. அவருடைய பிரைவசியில நீங்க கை வைக்கிறீங்க, அது அவர் கஷ்டப்படுறார். ஃபயஸ்தஹீ மின்கும், உங்களிடத்தில் இதை அவர் சொல்வதற்கு வெட்கப்படுகிறார். இது எப்படி சொல்றது என்று அவர் தயங்குகிறார், வெட்கப்படுகிறார். ஆனா நான் அப்படி இல்லை, அல்லாஹ் சொல்றான். ஆனா நான் என்கிட்ட அந்த சீன்லாம் இல்லை. வல்லாஹு லா யஸ்தஹீ மினல் ஹக், உண்மையை சத்தியத்தை எடுத்து சொல்ல அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். நபி வெட்கப்படுவது என்பது உங்களிடத்தில் அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது, அவருடைய கண்ணியத்தை காட்டுகின்றது. ஆனால் அல்லாஹ் உண்மையை சொல்வதற்கு ஒருபோதும் வெட்கப்பட மாட்டான். வஇதா சஅல்துமூஹுன்ன மதாஅன் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களிடத்தில் நீங்கள் எதையேனும் கேட்க விரும்பினால் ஹிஜாபுக்கு பின்னால் இருந்தே கேளுங்கள், வீட்டுக்குள்ள போயிடாதீங்க. அவர் எல்லோருக்கும் பொதுவானவர் தான், பொது சொத்து நபி. இருந்தாலும் அது அபரிவிதமான உரிமையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் நுழையாதீர்கள். ஹிஜாபுக்கு இந்த பக்கமாக, திரைக்கு இந்த பக்கமாக இருந்தே கேளுங்கள், அவர்கள் அந்த பக்கமாக இருந்தே உங்களுக்கு பதிலை சொல்வார்கள் என்று சொல்லிட்டு அல்லாஹு தாலா மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பேசிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியம் என்ன என்பதை இந்த உலகத்திற்கு பறைசாற்றுகின்றான். ஸாலிக்கும் அத்ஹரு லிகுலூபிக்கும் வ குலூபிஹிம். ஹிஜாபுக்கு இந்த பக்கமாக நீங்கள் இருப்பதும் ஹிஜாபுக்கு அந்த பக்கமாக அவர்கள் இருப்பதும் தான் உங்களுடைய உள்ளங்களையும் அவர்களுடைய உள்ளங்களையும் சுத்தப்படுத்தி வைக்கும். நீங்க ஒருவரை ஒருவர் ஹிஜாப் இல்லாம போயிடாதீங்க, ஹிஜாபுக்கு பின்னால் இந்த பக்கம் அந்த பக்கமாக இருங்கள். இதுதான் உங்கள் இருவர்களுடைய உள்ளங்களையும், வெளியில் இருக்கக்கூடிய உங்களுடைய உள்ளங்களையும் உள்ளிருக்கக்கூடிய உம்முல் முஃமினீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய்மார்களுடைய உள்ளங்களையும் அது தூய்மைப்படுத்தி வைக்கும். வமா கான லக்கும் அன் துஉது ரசூலல்லாஹி வமா கான லக்கும் அன் துஉது ரசூலல்லாஹி வலா அன் தன்கிஹு அஸ்வாஜஹு மின் பஅதிஹி அபதா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த வகையிலும் நீங்கள் நோவினை அளிப்பதென்பது உங்களுக்கு ஆகுமாகாது என்று சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்த ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகின்றான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த மிகப்பெரிய கண்ணியம். வலா அன் தன்கிஹு அஸ்வாஜஹு மின் பஅதிஹி அபதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால், அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணந்திருந்த மனைவிமார்களை நீங்கள் யாரும் திருமணம் முடிக்கலாகாது.
ஏன்? இது உங்களுடைய தாய்மார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை திருமணம் செய்தார்களோ அந்த மனைவிமார்கள் உம்முல் முஃமினீன், கியாமத் நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய சமூக மக்களுடைய முஃமின்களின் தாய்மார்கள் அவர்கள். அவர்களை நீங்கள் திருமணம் முடிக்க கூடாது. தாய் என்ற பார்வையை தவிர அவர்களை நீங்கள் வேறு பார்வையில் பார்க்க கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை இங்கு மிக அழகாக உயர்த்தி கொண்டிருப்பதை அல்லாஹ் சொல்லியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதை தொடர்ந்து இன்னும் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை எங்கெல்லாம் எப்படியெல்லாம் பேசுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.